டிசம்பர் இரண்டு. இன்றைய புனித புனித பிபியானா. ரோமை அரசில் உயர் பதவியிலிருந்த பிளேவியன் மற்றும் டப்ரோஸ் இவரின் பெற்றோராவர். இவருக்கு டெமெட்ரியா என்ற சகோதரியும் உண்டு. இவருடைய குடும்பம் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பம். கிறிஸ்துவுக்காக இந்த குடும்பம் முழுவதும் மறைசாட்சியாக மரித்தவர்கள். இவருடைய காலம் பேரரசன் ஜூலியன் ஆட்சி செய்த காலம். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எண்ணற்ற கொடுமைகள் நிகழ்ந்த காலம் அது. பிபியானாவின் தந்தை கிறிஸ்தவர் என்பதற்காக ஆளுநன் அப்ரோனியஸ் அவரை கைது செய்து சித்திரவதை செய்தான். அவர் நம்பிக்கையில் உறுதியாய் இருந்ததால் பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் அவர் முகத்தை தீய்த்து சிதைத்து அக்வா பெண்டேன் என்ற பகுதிக்கு விரட்டியடித்தனர். வலியில் துடித்த அவர் முகத்தில் சீழ் படித்து கொடூரமான மரணத்தை அவர் அடைந்தார். பிபினாவின் தாய் கிறிஸ்துவை மறுதலிக்க மறுத்ததால் வீட்டுச் சிறையில் சில மாதம் வைக்கப்பட்டு பின்னர் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். பெற்றோரை இழந்த பிபியானா மற்றும் டெமெட்ரியா மிகுந்த வேதனையை அடைந்தனர். அவர்களின் சொத்துக்கள் பறிக்கப்பட்டன. இதனால் இருவரும் வறுமையில் வாடினர். ஆனாலும் நம்பிக்கையை கைவிடவில்லை. இடைவிடாமல் ஜெபித்து வந்தனர். இவ்வளவு கொடுமைகளுக்கு பின்னும் மனம் மாறாத இருவரையும் அப்ரோனியஸ் கைது செய்து துன்புறுத்தினான். முதலில் டெமெட்ரியாவை படுகொலை செய்தான். அதன்பின் பிபியானாவை சித்திரவதை செய்து ருஃபினா என்ற ஒழுக்கங்கெட்ட பெண்ணிடம் அனுப்பி வைத்தான். அவளாலும் இவருடைய மனதை மாற்ற இயலவில்லை. கடைசியில் ஆளுநன் அவரை தூணில் கட்டி இரும்பு குண்டுகள் நிறைந்த சாட்டையால் அடிக்க ஆணையிட்டான். சதைகள் பீந்து இரத்தம் பீரிட அத்தூணிலேயே பிபியானா இறந்து போனார். அவரது உடலை கொடிய விலங்குகள் உண்பதற்காக பொதுவெளியில் ஆளுநன் தூக்கி வீச செய்தான். ஆனால் இரண்டு நாட்களாகியும் எந்த விலங்கும் அவருடைய உடலை தீண்டவில்லை. இதில் ஜான் என்கின்ற குரு அவருடைய உடலை எடுத்து அவருடைய தாயின் கல்லறை அருகில் அடக்கம் செய்தார்.